ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நூக்கல் வந்து நம்ம எப்படி தேங்காய் இல்லாமல் கிரேவி பண்ணலாம், சப்பாத்திக்கெல்லாம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட். நம்மளுக்கு எல்லாத்தையும் நான் கட் பண்ணிட்டேன்ப்பா, இதில் போட்டு வைக்கலாம். நம்மளுக்கு நல்லா நல்லா வதங்கிடுச்சுப்பா, ஆஃப் பண்ணிடுறேன். நம்மளுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன்ப்பா, அதில் வந்து நான் பட்டர் போடுறேன். பட்டர் கொஞ்சம் ஊற்றிருக்கேன், போட்டிருக்கேன்ப்பா. நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுறேன். நம்மளுக்கு காஞ்சிடுச்சுப்பா, சூடாகிடுச்சு. நான் கொஞ்சோண்டு சோம்பு போட்டிருக்கேன். நல்லா சோம்பு பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க நூக்கல் அதில் போட்டுக்கலாம். நம்மளுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். டேஸ்ட்டு நம்மளுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான சால்ட் உப்பு போட்டேன். நம்மளுக்கு நல்லா பட்டர் நூக்கல் கிரேவி ரெடி ஆகிடுச்சுப்பா. சூப்பரான டேஸ்ட்டில். Thank you.